அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலர் அரிய திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஞானத்தில் 1473 என்று நாம் சிந்திக்கின்றோம். ஞானிக்கு உடன்குணம் ஞானத்தில் நான்குமாம், மோனிக்கு இலை ஒன்றும் கூடா முன் மோகித்து மேலிற்றலாம் சத்தி வித்தை விளைந்திடும் தானி குலத்தோர் சரியை கிரியையே. அதாவது இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த திருப்பி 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 வெவ்வேறு மெத்தடுகள்ல கையாளுறதுல திருமூல நாயனார் ரொம்ப அருமையாக செஞ்சிருக்கின்றார். 2 5 7 வேற மாதிரி என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா சில காம்பினேஷன் சொல்லலாம். 4 3 7, 6 1 7, இவ்வளவுதான். அதே மாதிரி இந்த ஞானம், யோகம், பக்தி, சரியை, கிரியை இவைகளை என்னென்ன மெத்தடுகளை அப்ளை பண்ணி நம்மளை சிந்திக்க வைக்கிறார் அப்படின்றதுதான் முக்கியம். நாலாவது வரி சொல்றார் பாருங்க, நாணி குலத்தோர் சரியை கிரியையே அப்படின்னா ஆதார நிலையில இருக்கிறவங்களுக்கு சரியை கிரியை தான் ஏற்ற பாதையாக இருக்கும். அதுக்கு மேல நிக்கிறவங்களுக்கு ஞானம் வந்து விளைஞ்சிடும். அப்ப ஞானம் அவங்களுக்கு விளைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து இறைவன்பால ரொம்ப மோகித்து மௌன நிலைக்கு போயிடுவாங்க. அப்படி மௌன நிலைக்கு போகிறவங்க வந்து அவங்க கிட்ட எந்த ஒரு கேட்டகரிகளை கொடுத்தாலும் அதுல ஞானத்தை பார்க்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. சரியை, கிரியை, ஞானம், யோகம் அப்படின்னு 4 பாதைகள் இருந்தாலும் டாப் மோஸ்ட் கியர்ல கொண்டு போற மாதிரி இவங்க இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு சரியை கிரியை அப்ளை ஆகும். அப்படி இல்லாம மேற்கொண்டு இவங்க தன்னுடைய ஆற்றலால யோகத்தால சந்திரமண்டலத்துலலாம் அவங்களால பிரவேசிக்க முடியும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஞானம் வந்துடும், மௌனம் ஆயிடுவாங்க. அப்படி மௌனம் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது அப்படின்ற மாதிரி நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. பாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் பாடல் 1473 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
ஞானிக்குடன் ஞானத்தில் நான்குமா மோனிக்கு இவை ஒன்றும் கூடாமல் மோகித்து நீற்றலாம் சக்தி வித்தை விளைத்திடும் தானி குலத்தோ சரியை கிரியை.
ஞானிக்கு உடன்குணம் ஞானத்தில் நான்குமா, மோனிக்கு இவை ஒன்றும் கூடா முன் மோகித்து மேல் நிற்றலாம் சக்தி வித்து விளைந்திடும் தானி குலத்தோர் சரிதை கிரிகையே. இதன் விளக்கமாக சரவணையா தரத்திலிருந்து, உண்மையான ஞானத்தை பெற்ற ஞானிக்கு அவருடனே இருக்கின்ற குணங்களாக ஞானத்தில் சேர்ந்து இருக்கின்ற சரியையில் முழுமை பெற்ற ஞானமும், கிரியையில் முழுமை பெற்ற ஞானமும், யோகத்தில் முழுமை பெற்ற ஞானமும், ஞானத்தில் முழுமை பெற்ற ஞானமும் ஆகிய நான்கு விதமான நிலைகள் இருக்கின்றன. இந்த நிலைகளை அடைந்து மௌன நிலைக்கு சென்று விட்ட ஞானிக்கு இந்த நான்கு நிலைகளில் ஒன்று கூட குணமாக சேர்ந்து இருப்பதற்கு முந்தைய காலத்தில் அவர் உலகப்பற்றுகளில் மயங்கி இருக்கும் போது அவருக்கு மேல் நின்று அருளுகின்றதாகிய இறை சக்தியானது அவர் கடைபிடித்த வழிகளின் பயனால் விதையைப் போல ஞானம் விளைந்துவிடும். அதன் பயனால் மௌன நிலை என்ற உச்சத்திற்கு சென்று நான்கு விதமான ஞான நிலைகளையும் தம்முடைய குணங்களாக கொண்ட இந்த ஞானியர்கள் அனைவரும் இனி இறைவனை அடைய வேண்டும் என்று சரியையும் கிரியையும் செய்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் அதன் பலன்களை கொடுக்கின்ற இறைநிலைகளாக இருப்பார்கள். இது சர்வதயா தளத்தில் கொடுத்திருக்கிறது. தேவாரம் டாக்டர் கொடுத்திருக்கிறது. ஞானத்தை தலைப்பட்டவனுக்கு ஞானத்தில் சரியை முதலிய நான்கு படிகள் உள்ளன. நான்காவது படியை சென்று முற்றிய மௌன நிலையை அடைந்தவனுக்கு பின் இவை என்றும் வேண்டாமா. ஞானத்தை தலைப்படுவதற்கு முன் யோகத்தையே ஞானம் என மயங்கி சக்தி மண்டலத்திலே நின்று அங்குள்ள சக்தியை தரிசித்தோருக்கு அந்த சக்தி ஞானத்தை தருதலாகிய பயனை தரும். அதற்கு கீழ் உள்ள ஆறு ஆதார சக்திகளை அடைந்தவர்களுக்கு கிடைக்கும் பயன் யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை என்பவனையாம். இதன் குறிப்புரையாக ஆறு ஆதாரங்களில் பெறுவன யோகத்தில் சரியையும் யோகத்தில் கிரியையும். எனவே ஏழாம் தானமாகிய சகசிரதாரத்தில் இருப்போருக்கு விளைவது யோகத்தில் யோகம் என்பது போன்றது. குணம் இயல்பு, வித்தை ஞானம், தானி ஆதார சக்தி. குலத்தோர்க்கு என்னும் 400 தொகுத்தல் பல ஆதாரங்களிலும் விளங்குவது ஒரு சக்தியை அதல் பற்றி ஒருமையாய் கூறினார். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் என்னும் நான்குமே ஞானத்தில் சரியை முதலிய நான்கு என்க. நிட்டை கூடியவனையே மோனி என்றார். இதனால் யோக முதிர்ச்சியுடையோர் பின் ஞானத்தில் சென்று அதன் நான்கு படிகளில் ஏறுதல் கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கௌரியம்மா வணக்கம் அம்மா, வாருங்கள் அம்மா, மேற்கொண்டு விளக்கம்.
நன்றிங்க ஐயா. மிக அருமையான விளக்கங்கள் ஐயா. நல்ல விளக்கங்கள். லயனையாவோட விளக்கமும் ரொம்ப முழுமையான விளக்கம் மாதிரி தான் இருந்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட விளக்கமும் மிக அருமை. நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1473. ஞானிக்கு உடன் குணம் ஞானத்தில் நான்குமாம். மோனிக்கு இவை ஒன்றும் கூடா முன் மோகித்து மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளைத்திடும் தானி குலத்தோர் சரியை கிரியையே. Four are the gradations in jnana for a jnanin, none for the moni before these are achieved. None for the moni before these are achieved. In the state of perplexity, Shakti Vidya will be achieved. Sariya and Kriya are for the Tanis. ஞானிக்கு உடன் குணம் ஞானத்தில் நான்குமாம். ஞானிக்கான குணம் வந்து இந்த நாலு ஞானத்தில் சரியை கிரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் வழியா நமக்கு நிறைய குணங்கள் நம்ம கற்றுக்கிட்டு வந்திருப்போம். அந்த குணங்கள் எல்லாம் இப்போ நம்ம அந்த குணங்கள் எல்லாம் அப்படின்னா என்ன குணங்கள்லாம்னா, நம்ம மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அந்த இதை தான் சுத்தம் பண்ணுறது. நம்ம சரியையில் இருக்கிற போது மனம் சுத்தம் எவ்வளவு அவசியன்றதை நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இறைவனை நினைக்கிற இடத்துல நம்ம இறைவனை நிரப்பி மனதில் இறைவனை நினைக்கிறோன்றது ஆரம்பிக்கிற இடம். அப்போ நம்மளோட அந்த ஐம்புலன் அடக்கமும் வரணும். ஆறு இந்த பகைகள்லாம் நீங்கணும். எதுக்கு நம்ம பகையெல்லாம் நீக்கணும்? ஏன்னா இது நம்ம உலகமே நம்மளோட தான். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் வரப்போகுது. அப்போ அந்த ஆறு வகை பகையும் நம்ம என்ன கோவத்தை கொடுத்தா கோவம் வரப்போகுது, எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரப்போகுது. அப்போ அந்த வினைகள் செய்யாமல் இருக்கணும். அதனால் அந்த பகையெல்லாம் நம்மள்ட்ட இருந்து நீங்கணும். பொறாமை, போட்டி, அந்த பயம், கோபம், காமம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட இருந்து நீங்கணும். ஐம்புலன் அடக்கமும் வரணும். இந்த இது வந்து நமக்கு சரியையிலே நமக்கு வரணும். அடுத்து வந்து புத்தி வந்து நம்ம செயல்லையும், அந்த செயல்லையும் இறைவனுக்கான செயலாக மாற்றணும். சாதாரணமாக நம்ம செய்கிற உலகத்துக்காகவே செய்கிற செயல் இல்லாமல் நம்ம செய்கிற செயல்லையும் இறைவனை பார்க்கணும். அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்மலான இதில் அந்த அறிவுன்றது புத்தின்றது அறிவு. நீங்கள் என்ன செயலை செய்கிறோமோ அது இறைவனை நோக்கிய செயலாக இருக்கா, இல்லை நம்ம பார்க்குற விஷயங்கள் கூட, ஒரு வீடியோ பார்க்குறோம், ஒரு வாட்ஸ்அப் இதில் பார்க்குறோம், இது இறைவனை நோக்கி என்னதான் இருக்கா, இது நம்ம போகிற பாதைக்கானதை நோக்கியா, இது தேவையா தேவையில்லையான்னு ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சோன்னா நம்ம அந்த அந்த டைமை கூட நம்ம இறைவன் தேவையில்லாத இதில் போட மாட்டோம், இறைவனுக்கானதாக இதில் தான் போடுவோம். அந்த மாதிரி நம்ம செய்கிற செயல் எல்லாத்துலேயும் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நம்ம வந்து இது தேவையா தேவையில்லையா, இது இறைவனை நோக்கினதான்ற ஒரு கேள்வி வச்சுக்கிட்டோம்னாலே போதும், நம்ம அந்த அறிவான விஷயங்கள்ல தான் செய்வோம்.
அதுமாரி மற்றவங்களுக்கு துன்பம் இல்லாத அந்த கருணையும் இருக்குதான்றதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஏன் இதிலே போகிறன்றதும் இருக்கக்கூடாது. அது கருணை அடிப்படையில் இருக்குதா, அது இறைவனோட குணத்தோட ஒன்றி இருக்கிற விஷயமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அதில் வந்து மனம், புத்தி இதெல்லாம் தெளிவாகிற விஷயமா இருக்கும். சித்தம்ல வந்து நம்மளோட வினைகள் எல்லாம் நீங்கி இறைவனை உணர்ற விஷயம் அங்கே. அப்போ நம்ம வினைகள்லாம் திரும்ப நம்ம சேர்க்காம இறைவனை உணர்ந்து நம்ம திரும்பியும் வினைகள் சேர்க்காம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணுன்ற ஞானம் வரும் அங்கேன்னா பாவம் செய்யாமல் இருக்கணும், இனி எந்த பாவமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம எண்ணத்தால் நான் வந்து அவனை பெருசாக நான் எந்த கஷ்டமும் கொடுத்தல, நான் மனசில் தான் நினச்சேன் அப்படின்னாலும் அது தப்பு. நம்ம எண்ணத்தால் ஒருத்தவங்களை தப்பாக நினச்சாலுமே அது தப்பு தான். அதுமாரி சொல்லால நான் அவனை ஏதோ நான் அடிக்கலாம் கூட நான் வாயில தான் சொன்னேன் அப்படின்னாலும் இன்னொருத்தவங்க மனசை வேதனைப்படுத்துறதும் அதுவும் பாவம் தான். அது இல்லை நான் இந்த இதுவும் நான் பிளான்லாம் பண்ணல, சட்டுன்னு கோவம் வந்துச்சு சட்டுன்னு செஞ்சுட்டேன்றனாலும் அதுவும் பாவம் தான். ஏன்னா அந்த இது இல்லாததுனால ஒரு செயலாக மாறும்போது இன்னும் பாவமாகிடும். அதனால் நம்ம அந்த எண்ணமும் சொல்லும் செயலும் இன்னொருத்தவங்களை காயப்படுத்தாமல் இருக்கா, நமக்கும் நம்மளையும் அது இறைவனை நோக்கியாதான செயலில் தான் இருக்கா அப்படிங்கிற நம்மளையும் காயப்படுத்திக்க கூடாது. அதே சமயத்தில் அந்த இது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து போகணும். அது வந்து அந்த நம்ம சித்தமும் தூய்மை அடையும், அந்த ஞானமும் வரணும். அதுக்கப்புறம் தான் அதுமாரி சித்தம் இந்த பாவம் செய்ய ஒரு பாடலும் இருக்குது. கடுவெளி சித்தரோட பாடல் பாவம் செய்யாதிரு மனமேன்னு யூடியூப்ல இருக்கும். அதில் வந்து நல்ல மியூசிக்லாம் போட்டு நமக்கு இந்த இறைவனை பற்றின பாடல்லாம் நிறையா பாடல்கள் வந்து நமக்கு புரியாது. அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி நம்ம அதை உணர்ற வரைக்கும் சில போக தேவையில்லை. சில பாடல்கள்லாம் வந்து புரியும்படியே இருக்கிற பாடலில் கடுவெளி சித்தரோட பாடலும் நல்லா புரியும்படியாகவே இருக்கும். அதில் வந்து இந்த இயமம் நியமம், இப்போ நம்ம இவ்வளோ தூரம் ஞானம்னு சொல்கிறோம் இல்லையா, எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது, அதில் அந்த பாடலில் வந்து புறம் பேசக்கூடாது, கோபப்படக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் கேட்டு பார்க்கலாம். பாவம் செய்யாதிரு மனமேன்ற பாடல் நல்ல மியூசிக்கும் நல்லாயிருக்கும். அது எவ்வளோ முக்கியம்னு அந்த சித்தருக்கு தெரிஞ்சால் அதையெல்லாம் எழுதிப்பாங்கன்றதை சொல்ல வரேன். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம ஏதோ நல்லவங்களாம் நடக்கணும், மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சித்தர்கள்லாம் அதை எல்லாத்துலேயுமே இந்த விஷயத்த வந்து முக்கியத்துவம் எவ்வளோ, நம்ம ஒரு சின்ன நம்ம எண்ணங்கள் எவ்வளோ முக்கியமாக இருக்குது, நம்மளோட தப்பான எண்ணங்கள் எவ்வளோ பாவத்தை கொண்டு வருது, அந்த மாதிரியான அதுக்கும் நம்மளை உள்நோக்கி நம்ம திரும்பி நம்மளோட பேட்டர்ன் எந்த மாதிரியான இது இருக்குது, நம்மளை தன்னை அறிதல்னா அந்த நம்ம எதுக்கு நம்ம கோவப்படுறோம், எந்த விஷயம் நமக்கு ட்ரிகர் ஆகுது, நம்ம எந்த விஷயத்துக்கு கஷ்டப்படுறோம், எதை நினைச்சா யோசிக்கிறோம், எந்த அதெல்லாம் நம்மளை நம்மளே அறிஞ்சிக்கிற விஷயம் எல்லாமே அந்த சித்தம் தெளிவாகிறப்ப தான் வரும். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து அகங்காரம். அகங்காரம் எப்போ இதாகுதுன்னா, நம்ம அந்த பொய்யா நம்ம இருக்கிறது வந்து பொய்யான விழிப்பு நிலை தான். நானுன்ற விழிப்பு நிலை வந்து கான்ஷியஸ்னஸ், சின்ன விழிப்பு நிலை. நான் இப்போ விழிப்பு நிலையில் இருக்கும்போது என்னோட மனமும் புத்தியும் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் போவோம். அதை தாண்டி எனக்குள்ள இன்னொரு விழிப்பு நிலை இருக்குது, அதுதான் இறைவன். பேரறிவான ஒரு விழிப்பு நிலை எனக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு புரிய வந்து அந்த இறைவனை பற்றி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இறைவனோடையே சரணடைஞ்சிருது. என்னோட விழிப்பு நிலையை இறைவனோட விழிப்பு நிலையில நம்ம சரணடைஞ்சிடுறது. அது வந்து ஞானத்தின் ஞானமாக நம்ம அதில் கற்றுக்கிற விஷயமா இருக்கும். முதல்ல நினைக்கிறேன்றதுலேருந்து செய்கிறேன்றதுக்கு போவோம், அப்புறம் உணர்ந்தேன்றதுல இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கிறேன் இறைவனாகவே இருக்கிறேன்ற நிலைக்கு வந்து போகிற வரைக்கும் நமக்கு அந்த ஞானம் வரும். அதுதான் முதல் இதில் அந்த ஞானத்தின் நான்குமா அந்த குணங்களும் நம்ம கொண்டு போகணும். அப்படி கொண்டு போய் மோனிக்கு இவை மூன்றும் கூடா முன் மோகித்து, மோனினா மௌன நிலையில இருக்கிற ஞானி, அதாவது இதை எல்லாத்தையும் தாண்டி ஞானத்தின் ஞானமாக போனவங்க. இவை மூன்றும் கூடா முன் மோகித்து, இவை ஒன்றும் இவை ஒன்றும் இதில் நம்ம இது வரைக்கும் பார்த்த இப்போ பாவம் செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது, நம்ம கற்றுக்கிட்ட ஞானம் எல்லாம் இங்கே வந்து தேவையே கிடையாது. ஏன்னா இவங்க அந்த சகஸ்திர தலத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கு கீழே இருக்க வரைக்கும் தான் அந்த 51 அக்ஷரங்கள், நம்ம பாதை போகிற பாதை, அது இந்த முதல் ஆதாரத்துலேருந்து போகிற பாதை எல்லாமே. இந்த நம்ம கொண்டு வந்த குணம் எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லாம் இறைவனாகவே மாறிட்ட பிறகு அவங்க இந்த உலகத்திலே இல்லை. நம்ம இந்த அந்த சின்ன விழிப்பு நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேயே அவங்க இல்லை, முழுதாக இறைவனோட விழிப்பு நிலைக்கு போயிடுறதுனால அதனால இந்த விஷயங்கள்லாம் இனி தேவை கிடையாது அவங்களுக்கு. கூட முன் மோகித்து, இந்த மோகித்து இந்த சிவானந்த நிலையில இருக்கவங்களுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் ஒன்று கூட நமக்கு தேவை கிடையாது. நம்ம அந்த நிலைக்கு போகிற வரைக்கும் தான் இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம். மேல் நிற்றலாம் சக்தி வித்தை விளைத்திடும். மேல் நிற்றலாம் சக்தி வித்தை, மேல் நிற்றதுனா அந்த சகஸ்ரதலம். இது வரைக்கும் நமக்கு கவிழ்ந்திருந்த சகஸ்ரதலம் வந்து என்னன்னா, இந்த நிலைக்கு போன பிறகு 1000 தாமரை மலர்களாக விரிந்துடும். அப்படி முழுமையாக விரிந்துடுச்சுன்னா முழுமையாக அந்த சைடு திரும்பிடும். அந்த கீழ் நோக்கி இல்லாமல் மேல் நோக்கி திரும்பிடும். அந்த இறைவனை நோக்கியே முழுசா நம்ம திரும்பிட்டோம் அப்படின்னா சக்தி வித்தை விளைத்திடும் என்ற விளைத்திடும்னு போட்டிருக்காங்க. சக்தி வித்துனும் சரவணனையா தளத்துல இருந்தது. அது இன்னொரு பாடல்லையும் இருக்கு. முக்திக்கு வித்து முதல்வன் தன் ஞானமே, பக்திக்கு வித்து பணிந்துற்று பற்றலே, சித்திக்கு வித்து சிவபரம் தானாதல், சக்திக்கு வித்து தனதுபசாந்தமே. சக்திக்கு வித்து என்னதுன்னா உபசாந்தம் தான் சக்திக்கு வித்து. உபசாந்தம்னா இது மௌன, முழுமையா மௌன நிலையில போயிடுறது. உள்ளார்ந்த அமைதி நமக்குள்ள அடைஞ்சிடுறது தான் உபசாந்தம். அதுதான் நமக்கு சக்திக்கு வித்தா கிடைக்கும்னு. இதை வித்தையா பார்த்தாலும் சிவஞானத்தை அடையிறதாவும் பார்க்கலாம். அந்த சகஸ்ரதலத்துல நம்ம இருக்கும்போது சிவஞானத்தை அடைந்து அந்த உள்ளார்ந்த அமைதியும் அடைவோம். அது சக்திக்கு வித்துன்னு இருந்தாலும் நம்ம அந்த இது பார்க்கலாம். ஆக நம்மளோட இலக்கு எது அப்படின்னா அந்த நம்ம அமைதியும் பேரானந்தத்திலையும் இருக்கிற அந்த இறைவனை நோக்கி இறைவனாகவே இருக்கிற நிலை தான் நம்மளோட இலக்கு. நம்ம அதுக்கு போகிற வரைக்கும் இருக்கிற விஷயங்கள் தான் தானி குலத்தோர் சரியை கிரியையே. அது வரைக்கும் நம்ம போற ஆதாரங்கள், நம்ம கடந்து போற எல்லாமே வந்து ஒரு வழிபாதை மாதிரி தான். அதெல்லாம் நம்ம கடந்து கடந்து போனாதான் நம்ம இலக்கை அடைய முடியும். அதனால நம்ம கடந்து கடந்து போறதுனால அதெல்லாம் வந்து சரியை கிரியை தான். அது நீங்க வந்து ஒரு அது தயார்படுத்திக்கிறதுக்கு, நம்ம இலக்கை நோக்கி போறதுக்கான தயார் பண்ற விஷயங்கள் தான் வந்து சரி. அந்த மற்ற ஆதாரத்துலலாம் இருக்கிறது சகஸ்ர தலத்துல மட்டும்தான் நீங்க இலக்கை அடைஞ்சதா இருக்கும். அதனால நம்மளோட எண்ணம், சொல், செயல் எல்லாமே இதுல இருந்து கிடைக்கிற ஞானம், நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்து கிடைக்கிற ஞானம் என்னன்னா எல்லாமே அந்த இலக்கை நோக்கி இருக்கணும். எல்லாமே அந்த இறைவனை நோக்கி இருக்கணும். நம்மளோட எண்ணமும் சொல்லும் செயலும், நம்ம எதை விஷயம் நம்ம ஒரு பாட்டு பார்க்குறோம்னாலும், ஒரு எதை பார்க்குறோனாலும், இல்லை நீங்கள் சாதாரணமாக மனிதர்களை தான் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை பார்க்கறது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே அந்த இறைவனை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம இலக்கை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது. இது நமக்குள்ளே தான் இருக்கிறாருங்கிறப்ப நமக்குள்ளே இருக்க அந்த இது ஞான பாதையே என்னன்னா நமக்குள்ளே இருக்கிற இறைவன் தான். நமக்குள்ளே இன்னொரு விழிப்பு நிலை பேரறிவாக நமக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறப்ப அதை பிடிச்சிட்டே இருந்து அது முதல் நிலையெல்லாம் இருக்கும்போது ஒரு சின்ன நம்ம ப்ரெசண்ட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ப்ரெசண்ட்ல இருக்கிறதையே நம்ம திரும்ப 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 பிடிச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலே அந்த பேர் அது இன்னும் விரிய விரிய விழிப்புணர்வு பெரிதாக பெரிதாக இறை விழிப்புணர்வாகவே நம்மளால உணர முடியும். நம்மளாலையும் அந்த இறைவனை வந்து அந்த இலக்கை வந்து நம்மளாலையும் அடைய முடியும். அதுக்கு நந்தியம் பெருமானும் திருமூலரும் சிவமும் நமக்கு வழிகாட்டிகிட்டே இருக்கிறாங்க. அதை நான் நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. வாங்கம்மா விந்தியம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1473வது திருமந்திரம், ஞானமும் யோகமும். திருமந்திரம்: ஞானிக்கு உடன் குணம் ஞானத்தில் நான்குமாம், மோனிக்கு இலை ஒன்றும் கூடாமுன் மோகித்து மேல் நிற்றலால் சக்தி வித்தை விளைந்திடும் தானி குலத்தோர் சரியை கிரியையே. ஞானிகளுக்கு இருக்க வேண்டிய உயர் குணங்கள் நான்கு. அவை சரிய ஞானம், கிரியை ஞானம், யோக ஞானம், மறைஞானம். இந்த நான்கும் மௌன சமாதியில் இருக்கும் சுத்த ஞானிகளுக்கு பொருந்த மாட்டா. அதாவது இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. முன் மோகித்து முன் நிற்றலாம். முன்னே யோகத்தில் திளைத்து சந்திர மண்டலத்தில் அந்த மௌனிகள் நிற்பதால் அவர்களுக்கு சிவசக்தி அருளால் ஞானம் சித்திக்கும், சக்தி வித்தை விளைந்திடும். எனவே ஆதார நிலைகளிலிருந்து யோகம் செய்வோருக்கு ஏற்றது சரியையும் கிரியையுமே. மோனி மோனத்தில் மௌன சமாதியில் இருப்பவர், வித்தை ஞானி, தானி குலத்தோர் தானங்கள் வேறு ஆதார நிலைகளில் நிற்பவர். கழக வெளியீட்டில் சிவ ஞானிக்குரிய பண்பு நான்காம். அவை அறிவிற் சீலம், அறிவில் நோன்பு, அறிவிற் செறிவு, அறிவில் அறிவு என்பன. ஞானத்தின் மேல்நிலையாகிய மோனத்தை எய்தியவர்க்கு மேற்கூறிய நாற்படிகளுள் ஏதும் பொருந்தா. சிவசக்தியில் தன்னை மறந்து நிற்க அஃது அப்பால் நிலையிலுள்ள குண்டலினி சக்தியின் வழி கொண்டு இயற்றும் யோக பயனை விளைத்திடும். இவையே பற்றுக்கோட்டோடும் செய்யும் யோகியர்க்கு நிகழும். அறிவில் சீலம், அறிவில் நோன்பு எனப்படும். இவை ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை எனப்படும். ஞானத்தில் நான்கு: ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். முன் மோகித்து சிவ சந்நிதியில் தன்னை மறந்து சக்தி வித்தை குண்டலி யோகம் தானி குலத்தோர் ஆதார யோகிகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
அருமைம்மா. நன்றிங்கம்மா. கிருத்திகா அம்மா எனக்கு தெரியல, வரல போல.
வரலைங்கம்மா.
ராஜேந்திரன் ஐயா, நீங்க உங்களோட கருத்து சொல்றீங்களாங்கய்யா? நன்றிங்க. வேற எதுவும் கருத்து கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்க. ரத்னகுமார் ஐயா, நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். நன்றிங்க.
திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்துள்ள சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சாசன நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.